Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் பேரூராட்சியில் இந்த சைட் இருக்குது. நம்ம அவங்க வெம்பாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜ் வருது. இது ஒரு அருமையான சைட்டு. இது பியூர் ரெட் சாயிலு, ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் வந்துன்னே இருக்கும். இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 150 அடி. இது ஒரு சிங்கிள் ஓனரு. இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை விற்கிறதுக்கு நல்ல தரமான இடம். உள்ள சைட்டு உள்ளே போகிறோம் பாருங்கள். இது பியூர் ரெட் சாயிலு. இங்கே பாருங்கள், சைட்டு பாருங்கள். ஊரை ஒட்டி நம்ம வீடுங்கள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை கோழி பண்ணை, இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் வரும். செய்யார் வந்து 10 கிலோமீட்டர் வரும். வெம்பாக்கம் வந்து 5 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு, புஞ்ச இடங்க. இது ஒரு ட்ரை லேண்டு. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் வந்து எதுவுமே கிடையாது. இது ஒரு அருமையான சைட்டு, 6 ஏக்கரு. இது ஒரு ட்ரை லேண்டு தான். இது விலை வந்து 17,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது இறுதியான விலையில், இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது ஒரு அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. 150 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. இது ஒரு 6 ஏக்கருங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பனை மரம்லாம் நிறைய இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. உங்களுக்கு வந்து இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து 5 கிலோமீட்டர் தான் வருது காஞ்சிபுரம். இது ஒரு அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், இடம் சுத்தம் பண்ணியிருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே நம்ம இடம் தாங்க. மொத்தம் 6 ஏக்கரு. இது விலை வந்து 17,000 ரூபாங்க. இது விலை வந்து 17,000 ரூபா. இல்லை ஒரு தோப்பு வைக்கிறதுக்கு, ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாகும். ஒரு காலேஜு கூட யூஸ்ஃபுல்லாகுங்க. இடம் வந்து ஒரு அருமையான சைட்டுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் பேரூராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்குதுங்க. மொத்தம் 6 ஏக்கரு. இது 17,000 ரூபாங்க. தண்ணிலாம் இங்கே பிரச்சனை கிடையாது. தண்ணிலாம் வந்து இங்கே வந்து 25 அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு இடம் கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் வந்து நேர்முக வியாபாரம் தாங்க. இங்கே பாருங்கள், சைட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. 6 ஏக்கருங்க. அப்படியே ஸ்கொயராக தாங்க இது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், அப்படியே தான் உங்களுக்கு ஸ்கொயராக காட்டுறேன்.
அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பியூர் ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் சுத்தம் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. 6 ஏக்கரு டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. அதனால் பிரச்சனை கிடையாது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.